ப்ராக்டிக்கலில் ஆற்றல் ஓட்டம் 10 விழுக்காடு விதி வந்ததுன்னா எப்படி எழுதணும்னு கேட்டிருந்தீங்கல்லம்மா. ஆற்றல் ஓட்டம் 10 விழுக்காட்டு விதி, கொடுக்கப்பட்டுள்ள படம் ஆற்றல் ஓட்டம் 10 விழுக்காட்டு விதி அப்படின்னு எழுதிட்டு இந்த டயக்ராம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் கணக்கிடுதல் அப்படின்னு எழுதி கணக்கிடுதல்னு எழுதணும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள, அதாவது கொடுக்கப்பட்டுள்ள உணவுச்சங்கிலியை ஆராய்ந்து மூன்றாம் நிலை ஊட்டமட்டத்தில் உள்ள உயிரினங்கள் பெறும் ஆற்றலின் அளவை கண்டுபிடித்தல். ஃபஸ்ட்டு சூரியன், சூரியன்லேருந்து புற்கள், முயல், பாம்பு, பருந்து. ஃபஸ்ட்டு சூரியன்ட்டேருந்து வரும்போது நமக்கு எவ்வளோ ஆற்றல் கிடைக்குன்னா 30,000 ஜூல் ஆற்றல் கிடைக்கும். இது ஒரு லெவல்லேருந்து இன்னொரு லெவலுக்கு போகும்போது என்ன ஆகுறது அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ T1ல் வரும்போது உற்பத்தியாளர்னு சொல்லுவாங்க, அதை சாப்பிட்றவங்க முதல்நிலை உயர் நுகர்வோர்னு சொல்லுவாங்க, அப்புறம் இரண்டாம் நிலை நுகர்வோர்னு சொல்லுவாங்க. ஸோ 10 விழுக்காட்டு விதின்னு போடும்போது ஆற்றலானது 10 விழுக்காடு ஆற்றல் மட்டுமே ஒரு ஆற்றல் மட்டத்தில் இருந்து மற்றொரு ஆற்றல் மட்டத்துக்கு கடத்தப்படுகிறது. அது T1லேருந்து T2க்கு. ஸோ அது எப்படின்னு இந்த கால்குலேஷன் போட்டு நம்ம சொல்லணும். T2வில் வரும்போது புல்லை வந்து முயல் சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு நம்ம சூரியன்ட்டேருந்து வந்தது எவ்வளோதுன்னா 30,000 ஜூல். அது 10% மாறுது, அடுத்த இதுக்கு போகுது. அப்போ 30,000 இன்ட்டு 10/100 3000 ஜூல்ஸ் போகுது ரெண்டாவது நிலைக்கு. அடுத்தது பாம்புக்கிட்ட வரும்போது ஆற்றல் ஓட்டம் மூன்றாவது இரண்டாம் நிலை நுகர்வோர் சாப்பிடும்போது அந்த 3000 ஜூல் இன்ட்டு 10/100 300 ஜூல். அப்போ மூன்றாம் நிலை நுகர்வோர் பாம்புக்கிட்ட வரும்போது எவ்வளோ ஜூல் கிடச்சிதுன்னா நமக்கு 300 ஜூல் ஆற்றலே கிடச்சிது. அதாவது ஒரு நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு மாறும்போது 10% ஆற்றல் மட்டுமே கடத்தப்படுகிறது அப்படின்னு எழுதி முடிக்கணும். லாஸ்ட்டு விடையோட முடிக்கணும்.